இந்த செக்ஷன்ல இதை பத்தி சொல்லியிருக்காங்க, அந்த செக்ஷன்ல அதை பத்தி சொல்லியிருக்காங்க. ஹலோ சிஸ்டர்ஸ், நான் உங்கள் மோகன்ராஜ். பேர் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இந்த புக்ல என்ன இருக்கும்னு பாத்தீங்கன்னா, பார்லிமெண்ட்ல கொண்டு வரப்பட்ட சட்டங்கள், அந்த சட்டங்கள் வந்து அது எப்படி கொண்டு வந்திருக்காங்களோ அதனுடைய லா டெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த பேர் ஆக்ட்ல நம்மளால ஈஸியா ஃபைண்ட் பண்ண முடியும். ஸோ பேர் ஆக்ட் வந்து எப்ப எஃபெக்ட் வரும்னு பாத்தீங்கன்னா, கெசட்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ கவர்மெண்டோடைய அபிஷியலி ஓன்டு பப்ளிகேஷன், அது நியூஸ் பேப்பர் தான் வந்து கெசட் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க. ஸோ அதுல வந்து நோட்டிபிகேஷன் விடுவாங்க. ஸோ அப்பதான் வந்து அந்த லா வந்து ஃபோர்ஸுக்கு வரதா சொல்லுவாங்க. ஸோ நீங்க ஒரு லா எடுத்து படிக்கிறீங்கன்னா, ஸோ இப்போ கான்ட்ராக்ட் ஆக்ட்னு எடுத்தீங்கன்னா இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் 1870 சொல்லிட்டு ஒரு பேர் ஆக்ட் இருக்கும். ஸோ நீங்க அதை வாங்கி அதில் இருக்க ப்ரொவிஷன்ஸ் வந்து நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ ஆஸ் வெல் அஸ் பாத்தீங்கன்னா கான்ட்ராக்ட் பண்ண பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் ஸ்பெசிபிக் ரிலீஃப் ஆக்டும் படிப்பீங்க 1963 எதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி பேர் ஆக்ட் இருக்கு. அந்த மாதிரி வந்து நீங்க லா படிக்கிறீங்கன்னா ஸோ அதுக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்கான பேர் ஆக்ட் இருக்கும். ஸோ அதை நீங்க வாங்கி படிக்கும் போது உங்களுக்கு வந்து ஈஸியான அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ இப்போ நம்ம கான்ட்ராக்ட் சீரீஸ் பார்த்துல இருக்கோம். உங்களுக்கு வந்து இந்த புக் ப்ரிஃபர் பண்ண சொல்லி எனக்கு கேட்டீங்கன்னா வந்து நான் ப்ரிஃபர் பண்ற புக் வந்து அவதார் சிங்கோட புக் தான். ஸோ நானும் இதில் தான் படிச்சேன், ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுக்கு வீடியோஸ் மேக் பண்றதுக்கு நான் இதை ரெஃபர் பண்ணிப்பேன். ஸோ அண்ட் then இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். Thank you friends.